புரட்டாசி மாதப்பிறப்பு இரண்டாயிரத்து இருபத்தைந்து பெருமாளின் அருளை பெற இந்த மூன்று பொருட்களை வாங்க மறந்துடாதீங்க. பெருமாளை வழிபட்டு அவரின் அருளை பெறுவதற்கு மிகவும் ஏற்ற மாதங்களில் ஒன்று புரட்டாசி. இந்த மாதத்தில் முதல் நாள் துவங்கி அனைத்து நாட்களுமே சிறப்புமிக்கதாகும். புரட்டாசி மாதத்தின் முதல் நாளில் பெருமாளின் அருளை பெறுவதற்கு என்னென்ன பொருட்களை வாங்கி வைப்பது மிகவும் விசேஷமானது என்பதை தெரிந்து கொள்ளலாம். புரட்டாசி மாதமே ஆன்மீக சிறப்பும் பெருமாளின் அருளை பெறுவதற்கும் ஏற்ற மாதம்தான். ஆனால் இந்த ஆண்டு புரட்டாசி மாதத்தின் முதல் நாளே பல மடங்கு அதிக பலன்களை தரும் மிக முக்கியமான நாளாக அமைந்துள்ளது. பெருமாளுக்கு மிகவும் விருப்பமான ஏகாதசி விரத நாள் மற்றும் புரட்டாசி மாதத்திற்குரிய கிரகமான புதன் பகவானுக்குரிய புதன்கிழமையில் பிறப்பது மிக அதிகமான சிறப்புக்குரியதாகும். புரட்டாசி மாதம் சூரிய பகவான் கன்னி ராசிக்குள் பயணிக்கும் மாதமாகும். இது புதன் பகவானின் ஆதிக்கம் நிறைந்த மாதமாகும். அதனால்தான் புதன் கிரகத்திற்குரிய அதிபதியான பெருமாள் வழிபாடு புரட்டாசியில் சிறப்புக்குரியதாக கருதப்படுகிறது. பெருமாளின் எந்த வடிவத்தை வேண்டுமானாலும் புரட்டாசி மாதத்தில் வழிபடலாம். அதிலும் திருப்பதி ஏழுமலையானை வழிபடுவதும், இந்த மாதத்தில் விஷ்ணு சகஸ்ரநாமம் படிப்பதும், நாராயண நாமத்தை எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்லுவதால் பெருமாளின் அருளும் புண்ணியமும் கிடைக்கும். புரட்டாசி மாதத்தின் முதல் நாளில் குறிப்பிட்ட சில பொருட்களை வாங்கி வீட்டின் பூஜை அறையில் வைத்து வழிபடுவதால் பெருமாளின் அருள் மட்டுமின்றி மகாலட்சுமியின் அருளும் இந்த மாதம் முழுவதுமே நம்முடைய வீட்டில் நிறைந்திருக்கும் என்பது நம்பிக்கை. புரட்டாசி மாதத்தின் முதல் நாளில் அப்படி நாம் வாங்க வேண்டிய முக்கியமான மூன்று பொருட்களில் ஒன்று கல் உப்பு. இது மகாலட்சுமியின் அம்சமாகும். லட்சுமி தேவி விரும்பி வாசம் செய்யும் நூற்று எட்டு பொருட்களில் கல் உப்பும் ஒன்று. இதை வாங்கி வீட்டில் வைப்பது மிகவும் மங்களகரமானதாகும். வீட்டில் மகாலட்சுமியின் அருள் எப்போதும் நிலைத்திருக்க குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டிய பொருட்களில் கல் உப்பு மிக முக்கியமானதாகும். அதேபோல் புரட்டாசி மாதத்தின் முதல் நாளில் வாங்க வேண்டிய மற்றொரு பொருள் பச்சை கற்பூரம். சிறிதளவு பச்சை கற்பூரத்தை வாங்கி வந்து வீட்டின் பூஜை அறையில் வைத்து வழிபட வேண்டும். இது பெருமாளுக்கு மட்டுமின்றி மகாலட்சுமிக்கும் குபேரருக்கும் மிகவும் பிடித்தமான பொருளாகும். பச்சை கற்பூரத்தின் வாசம் வீட்டில் எப்போதும் பரவி இருந்தால் தீய சக்திகள் நெருங்காமல் இருப்பதுடன் தெய்வீக சக்தியும் நேர்மறை ஆற்றல்களும் நிறைந்திருக்கும். கடைசியாக புரட்டாசி மாத பிறப்பு அன்று வாங்க வேண்டிய பொருள் பெருமாளுக்கு மிகவும் விருப்பமான துளசி இலைகள் ஆகும். துளசி இலைகளை வீட்டில் வாங்கி வைப்பதும், துளசி மாலையால் பெருமாளை அலங்கரிப்பதும், துளசி இலைகளை கொண்டு பெருமாளுக்கு அர்ச்சனை செய்து வழிபடுவதும் மிகவும் சிறப்புக்குரியதாகும். புரட்டாசி முதல் நாளில் இந்திர ஏகாதசி எனப்படும் மிக உயர்வான ஏகாதசி விரத திருநாளும் வருவதால் இந்த நாளில் பெருமாளுக்கு துளசி இலைகள், துளசி தீர்த்தம் படைத்து வழிபடுவது நல்லது. இந்த மூன்று பொருட்களையும் பூஜை அறையில் வைத்து தீபாராதனை காட்டி வழிபட்ட பிறகு கல் உப்பை தினசரி சமையலுக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். பச்சை கற்பூரத்தை வீட்டில் குபேரருக்குரிய வடக்கு திசையிலோ அல்லது பூஜை அறையிலோ வைத்து வழிபடலாம்.